என்ன இவ்ளோ புக்ஸோட இருக்கேன்னு பாக்குறீங்களா? புக் ஃபேர் வந்துருச்சுன்னு சொல்லியிருந்தேனே, அதுக்கு போயிருக்கனா அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனா நான் புக் ஃபேருக்கு இன்னும் போகல, நெக்ஸ்ட் வீக் தான் போகலான்னு இருக்கேன். இது வந்து 2024ல நான் வாசிச்ச புத்தகங்கள். 2024 முடிய போகுது இல்லையா? இந்த வருஷத்துல நான் என்னென்ன புத்தகங்கள்லாம் வாசிச்சேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் இந்த புக்கெல்லாம் கொஞ்சம் ஓரம் தள்ளி வச்சிடலாம், ரொம்ப இடைஞ்சலா இருக்கான். செட் பண்ணியாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் புக் ponniyinselvan. என்னங்க பொன்னியின் செல்வனே இப்பதான் படிச்சிட்டீங்க, நீங்க பெரிய புக் ரீடர்லாம் நினைச்சேன் அப்படின்னு. இந்த புக்கு வாங்கி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. நானும் ஒரு ஒரு வாட்டியும் இந்த புக்கை எடுப்பேன், முடிச்சிடணும் அப்படின்னு தொடங்குவேன். ஃபர்ஸ்ட் பார்ட்டே பாதி முடிச்சிருப்பேன், இல்ல ஃபர்ஸ்ட் பார்ட்க்கு அடுத்து முடிச்சிருப்பேன். ஆனா ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணதே கிடையாது. ஆனா இந்த வருஷம் எப்படியாச்சும் இந்த புக்கை முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோட இந்த வருஷ தொடக்கத்திலேயே முதல்ல இந்த புக்கு தாங்க எடுத்தேன். எடுத்து இந்த புக்கை வந்து முடிச்சிட்டேன் ஒரு வழியா. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே ஒரு பெரிய பல்க் புக்கா முடிச்சாச்சு. ponniyinselvan இந்த கதை எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப படமும் வந்தது, எல்லாரும் பார்த்திருப்பீங்க. படமா பாக்குறதை விட இந்த புக்ல படிக்கும் போது இன்னுமே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குங்க. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும். கல்கி அவர்களோட எழுத்து புலமைய பத்தி சொல்லவே வேணாம். நம்மள வந்து அந்த புத்தகத்துக்குள்ளேயே நம்ம கூட கூட்டிட்டு போயிடுவாரு. அப்படி ஒரு சூப்பர் புத்தகங்க இது. நாவல் படிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை இருக்கிறவங்க இந்த புக்கை கண்டிப்பா மிஸ் பண்ண மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. ரொம்ப சூப்பர் புத்தகம் இது. நிறைய கற்பனை கதைகள் இருந்தாலும், நிறைய கற்பனை கதாபாத்திரங்கள் இருந்தாலும், அந்த கதாபாத்திரங்களோடய நம்மளை பயணிக்க வைக்கிற ஒரு டேலண்ட் வந்து நம்ம கல்கி சாருக்கு இருக்கு. ஸோ இந்த புக்கு கண்டிப்பா படிச்சவங்க ஓகே, அவங்களுக்கு தெரியும் இந்த புக் எப்படின்னு. படிக்காதவங்க கண்டிப்பா அந்த புக்கை ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, அடுத்து என்னோட ரொம்ப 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 ஃபேவரட், எனக்கு ரொம்ப பிடிச்ச உடையார். உடையார் அப்படின்னோடனே ஜாதியோட பேரே நினைச்சிடாதீங்கங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, என்கிட்ட யாராவது இப்ப என்ன புக் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் போது நான் உடையார்னு சொன்னேன்னா, ஓ அந்த ஜாதி பத்தின புக்கா அப்படின்னு சொல்லிதான் எல்லாரும் கேட்டாங்க. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. உடையாருங்கிறது ஒரு ஜாதிங்கிறதே எனக்கு தெரியாதுங்க. எனக்கு இந்த ஜாதி, என்னென்ன ஜாதி இருக்கு, என்னென்ன பேர் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் வந்து எனக்கு சுத்தமா தெரியாது. எனக்கு அது மேல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதை நான் மதிக்கிறதும் கிடையாதுன்னே வச்சுக்கோங்களேன். அதனால பொதுவா நான் வந்து ஜாதிகளை வந்து இது பண்ண மாட்டேன். இந்த புக்கை பத்தி எல்லாரும் ஜாதி பேரா அப்படின்னு கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. இது எப்படிப்பட்ட ஒரு மனுஷனோட பேரு, இதை போய் ஜாதி பேரா ஆக்கி வச்சிட்டீங்களேடா அப்படின்ட்டு கொஞ்சம் கோவமும் வந்துச்சு. பட் என்ன பண்றது, நம்ம மக்களை திருத்த முடியாது இல்லையா? உடையார் ராஜராஜன் சோழன் அவர்களை பத்தின, அவரு நமக்கு தஞ்சை பெரிய கோவில் கட்டி கொடுத்தாரு இல்லைங்களா? அந்த தஞ்சை பெரிய கோவில் எப்படியெல்லாம் கட்டியிருப்பாங்க அப்படிங்கிறத பத்தின ஒரு ஃபுல் டீட்டெயிலே, அந்த கோவில் தொடங்குறதுக்கு முன்னாடியில இருந்து அது முடிக்கிற வரைக்கும் எல்லாமே இருக்கு.
எழுத்தாளர் பாலகுமாரன் அவர்களோட கைவண்ணம் இந்த புத்தகம். என்னங்க இவ்ளோ புக் இருக்கு, எப்படி இதை படிச்சீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? எனக்கு இது ரொம்ப நாள் எடுக்கல. ஏன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருந்தது இந்த கதை. எனக்கு அடுத்தடுத்த பார்ட் முடிக்க முடிக்க வந்து எப்படா முடியும்னு தோணல, ஐயோ முடியுதே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ரொம்ப எனக்கு ராஜராஜன் சோழன் மேல ஒரு காதலே வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு இந்த புக்கு வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச புக்கு. அடுத்த புத்தகம் ராஜராஜ சோழன் இன்றைய பொய்களும் நேற்றைய வரலாறும், ரா மலர் மன்னன் அவர்களோட புத்தகம். இந்த புத்தகம் நான் எப்படி வாங்கினேன் அப்படின்னா, மன்னர் மன்னனோட இன்டர்வியூஸ் எல்லாம் வந்து நான் நிறைய பார்த்திருக்கேன். அதுல ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி அவரோட புத்தகங்களை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துலதான் இந்த புக்கு வாங்கினேன். படிச்சு பார்த்தேன். ஏன் வந்து ராஜராஜ சோழன் வாங்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, அதுக்கு இன்னொரு பெரிய காரணம் வந்து உடையார் புக்கு தாங்க. உடையாரை படிச்சதுக்கு அப்புறம் எனக்கு வந்து ரொம்ப அவர் மேல ஒவ்வொரு லவ் வந்துச்சு. அந்த லவ் வந்து அவரை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்ன்ற தூண்டுதல்னால ரா மலர் மன்னன் வந்து எப்படின்னா ஒரு கற்பனை கதையா எழுதாம அவர் வந்து ஒரு ஆர்கியாலஜிஸ்ட். அந்த ஆர்கியாலஜிஸ்ட் படிச்சதுனால அவர் வந்து நிறைய கல்வெட்டுகளை படிச்சு அது மூலியமா கிடைக்கிற தகவல்களை வச்சுதான் புத்தகங்களை எழுதுறாரு. அதனால உண்மையான வரலாறு என்ன, ராஜராஜன் சோழனை பத்தின ஏகப்பட்ட வதந்திகள் புரளிகள்லாம் இருக்கு. அதை பத்தி கேட்டு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சோ அதெல்லாம் கிடையாது, அவர் எப்படிப்பட்ட மனுஷன் அப்படிங்கிறத கல்வெட்டு மூலியமா பார்த்து ரொம்ப டீட்டெயிலா இந்த புக்ல வந்து அவரை பத்தின நிறைய வதந்திலாம் இருக்கு இல்லையா, அத வந்து இல்ல அப்படின்னு ப்ரூவ் பண்ற மாதிரி இந்த புக் இருக்கும். அவரோட இன்னொரு புத்தகமும் நான் வாங்கினேன், ஆதித்த கரிகாலன் கொலை, வழக்குகள் வதந்திகள் வரலாறு. இது ஒரு மன்னர் மன்னனோட தான். இந்த புத்தகம் எதுக்காக வாங்கினது அப்படின்னா, பொன்னியின் செல்வன் புக் படிச்சேன் இல்லையா, பொன்னியின் செல்வன் புக்ல வந்து ஆதித்த கரிகாலனை வந்து கொன்னுட்டாங்க. ஆனா அது யாரு கொன்னாங்க, எதுக்கு கொன்னாங்க அப்படின்னே தெரியல. ரொம்ப ஒரு மாதிரி அதை வந்து முடிவே இல்லாம முடிச்சு வச்சுட்டாங்க. எல்லார் மேலயும் டவுட் கொண்டு வர வச்சுட்டாரு அவரு. யாரு நினைக்கிறதுன்னு தெரியல. அவரை கொன்னது நந்தினியா, பெரிய பழுவேட்டரையரா, இல்ல பாண்டிய ஆபத்து உதவிகளா, யாருன்னே தெரியல. நம்ம வந்து மண்டையை பிச்சுக்க வச்சுட்டாரு மனுஷன். அது நிறைய கற்பனை கலந்த கதை அப்படிங்கிறதுனால சரி ஓகே, அவர் வந்து யார் பக்கமும் போகாம ஒரு பொதுவான ஒரு முடிவு வந்து கொடுத்துட்டாரு புக்குக்கு. பட் அவரை யார் கொன்னாங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப நாள் தூக்கமே வரலங்க. அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துலதான் இந்த புக்கு வாங்கினேன். இந்த புக்கு வந்து ஆதித்த கரிகாலனை பத்தி அவரை எப்படி கொன்னாங்க, யாரு கொன்னாங்க அப்படிங்கிறது வரைக்கும் ரொம்ப டீட்டெயிலா கல்வெட்டை பார்த்து கல்வெட்டோட குறிப்புகளை வச்சுதான் இந்த புத்தகங்களை அவர் எழுதியிருக்கிறாரு. இதையும் வந்து வரலாறு படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லாம் வந்து இந்த புக்கு கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். அடுத்து ஒரு புளிய மரத்தின் கதை, சுந்தர ராமசாமி அவர்களோட புத்தகம். இந்த புத்தகம் வந்து கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னா, ஒரு ஊர்ல இருக்கிற ஒரு புளிய மரம், ஒரு ஜங்ஷன்ல இருக்கிற புளிய மரம், அந்த புளிய மரத்தை சுத்தி இருக்கிற மக்களோட அன்றாட வாழ்வியல், அவங்களோட கதை, ஒரு ஒரு கதாபாத்திரத்தையும் வந்து ரொம்ப எக்ஸ்பேண்டும் பண்ணிருக்க மாட்டாரு, ரொம்ப சுருக்கியும் இருக்க மாட்டாரு. ஆனா அந்த கதாபாத்திரங்களோட இயல்பை வந்து நம்ம புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவரோட எழுத்து நட ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இதை படிக்கிறது வந்து அந்த ஊரு, எந்த ஊர்ல அந்த கதை நடக்குது அப்படிங்கிற மாதிரி எழுதினாரோ அந்த ஊரோட ஒரு நடைமுறையான வார்த்தைகளை தான் வந்து இதுல பயன்படுத்தியிருக்கிறாரு. ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பா எல்லாரும் ஒரு வாட்டி வாசிச்சு பார்க்கணும். அடுத்து பெண் ஏன் அடிமையானாள், தந்தை பெரியாருடைய புத்தகம். அதாவது கலாச்சாரம், மூட நம்பிக்கை, இதெல்லாம் வச்சு பெண்கள் மேல வந்து அநியாயமா திணிச்ச நிறைய விஷயங்களை வந்து எதிர்த்து கேள்வி கேட்கிற மாதிரியான ஒரு புத்தகம் இது. பெண்கள் மேல நிறைய விஷயங்களை போட்டு திணிச்சிருக்காங்க. இன்னமும் இருக்கு, நிறைய இடங்கள்ல நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா அந்த காலகட்டத்துல வந்து இது ரொம்ப அதிகமாவே இருந்துச்சு. அதை வந்து எதிர்த்து கேள்வி கேட்கிற மாதிரியான ஒரு புத்தகம் இது. இந்த புத்தகத்தை கண்டிப்பா எல்லா பொண்ணுங்களும் வந்து படிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கே வந்து உங்களை பார்த்து கேள்வி கேட்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் இந்த புத்தகத்துல இருக்கும். இது கண்டிப்பா எல்லாரும் வாசிக்கணும். அடுத்து வந்து வெண்ணிற இரவுகள், தஸ்தவெஸ்கியோட வெண்ணிற இரவுகள். இந்த கதை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இயற்கை படம் பார்த்திருப்பீங்க இல்லையா? இந்த புத்தகத்தை மையமா கொண்டுதான் இயற்கை படம் வந்து எடுத்திருந்தாங்க. இந்த புத்தகம் தான் பேஸு. அதே மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி இந்த புத்தகம். ஸ்டார்டிங் கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. கிளைமேக்ஸ்ல வந்து மருது வந்து இவங்க பிரிஞ்சு போறாங்க இல்லையா, அந்த சீன் வந்து புக்லயுமே கொஞ்சம் கஷ்டமா தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கார்ல் மார்க்ஸ், வே சாமிநாத சர்மா அப்படிங்கிறவர் எழுதின புத்தகம். கார்ல் மார்க்ஸ் பத்தின ஒரு இன்ட்ரோ, அவரு என்னென்ன பண்ணிருக்காரு, அவர் எழுதின புத்தகங்கள்லாம் வந்து அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அது அவரோட ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவர் தான் அதை பப்ளிஷ் பண்ணாரு. அதை பத்தி டீட்டெயிலா அவரு கல்யாணம் பண்ணது, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணது, அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி, அவரோட ஃப்ரெண்டு, அவர் எப்படி வந்து இந்த கம்யூனிஸ்ட் ஸ்கூல்ல வந்தாரு, என்னென்ன பண்ணிருக்காரு, அவரோட கோட்பாடுகள்லாம் என்ன அப்படிங்கிறத வந்து இந்த புக்ல வந்து கொஞ்சம் டீட்டெயிலா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கல்கியின் கள்வனின் காதலி.
கள்வனின் காதலி பேர் கேட்கவே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குல்ல. கல்வன்னா வந்து தீஃபு, தீஃபோட லவ்வரா அப்படின்னு கேட்டா, ஒருத்தன் வந்து திருடனா ஆகுறான், திருடனா இருக்கிறான் அப்படின்னா அவன் வந்து பிறக்கும் போதே திருடனா இருக்கிறது இல்ல. இந்த சமுதாயமும் அவனை சுத்தி இருக்கிற மக்களும் அவன் வாழ்க்கையில படுற கஷ்டங்களும் தான் ஒருத்தனை திருடனாவும் ஆக்க வைக்கிறது. அந்த மாதிரி ஒரு ரொம்ப அப்பாவியான ஒருத்தன், அவனோட லைஃப்ல அவன் நிறைய பாதிப்புகளை சந்திக்கிறான். அதுக்கப்புறம் தான் ஒரு கட்டத்துக்கு மேல அவன் திருடனா கூட ஆகல, தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக வந்து அவன் ஓடி ஒளிய ஆரம்பிக்கிறான். அப்ப வந்து அவனை திருடனா வந்து ஒரு முத்திரை குத்தி அவனோட ரொம்ப நார்மலா போயிட்டு இருந்த அவன் லைஃப வந்து ரொம்ப சேசிங்கான ஒரு லைஃபா வந்து கொண்டு போய் விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி. இது வந்து ஒரு லவ் ஸ்டோரி தான். பட் அந்த லவர் கூட அவரால் சேர முடியாது. லவர் கூட சேர முடியாம தங்கச்சி ஒருத்தி இருப்பா. அந்த தங்கச்சியை பாத்துக்க முடியாம கடைசியா ஊர் உலகெல்லாம் திருடன்னு சொல்ற மாதிரியான ஒரு கஷ்டமான ஒரு இக்கட்டான வாழ்க்கைக்குள்ள போய் மாட்டிப்பாரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இந்த புக்கு. கல்கியோட புக் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த புக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.